அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்லாஹ் நம்ம எல்லாத்துக்கும் நல்ல ரிசக்கையும் ஆயிலையும் தந்தருள்வானாக, ஆமீன். இன்றைக்கி வந்து நான் கொத்தவரங்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கொத்தவரங்காவை சைடில் உள்ள காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம நல்லா கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு தண்ணி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது தேங்காய், சீரகம், வெள்ளைப்பூண்டு இதை வந்து நம்ம மிக்சியில் அடித்து வச்சுக்கலாம். அப்புறம் வேர்க்கடலை வேர்க்கடலை வந்து நான் மிக்சியில் வந்து நான் போட்டு அரைக்கலை, இதை வந்து தனியாக நான் வந்து இடித்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா மிக்சியில் போடும்போது நம்மளுக்கு இந்த பொரியலில் வந்து பவுடராக போடும்போது அவ்வளோ நல்லா வராது. அப்புறம் கடுகும் கருவேப்பிலை இதை போட்டுட்டு வேக வச்சு வச்சுருக்கிற இந்த கொத்தவரங்காயை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம எண்ணெயில் வந்து பரட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. பாருங்க, இது மாதிரி நம்ம நல்லா ஆயிலில் வந்து நம்ம பரட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் நான் வந்து இந்த தேங்காய், சீரகம், வெள்ளைப்பூண்டு இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக நான் வந்து மஞ்சள் பொடியும் காரத்துக்கு மிளகா பொடி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், இது வந்து துபாயில் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரோடு காலியாக இருக்குது. இதே வந்து ஸ்கூல் டைம், ஆஃபீஸ் டைம் இருக்கும்போது இவ்வளோ காலியாக இருக்காது. இது சிக்னல். இந்த சிக்னலில் வந்து போலீஸ்லாம் நிற்பாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து எதுவும் வந்து அவங்களுக்கு கிராஸ் பண்ணுறதுக்கு எதுவும் கஷ்டம் வந்துடக்கூடாது சொல்லிவிட்டு இந்த சைடு போலீஸ்லாம் நின்று கிராஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எவ்வளோ காலியாக இருக்குது, எல்லோரும் பார்க்கிங் பண்ணிவிட்டு அவங்கவுங்க ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க சண்டே. இதே மாதிரி மித்த நாளில் ஸ்கூல் டைம்ஸில் எப்படி இருக்குதுன்னு நான் வீடியோ போடுறேன். அப்புறம் இதை வந்து கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி மசாலாவை பரட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் நான் வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், வெள்ளைப்பூண்டு, சீரகம் இந்த மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் சிவப்பு மிளகா கூட சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலையை நான் இது மாதிரி உரலில் இடிச்சிட்டு அப்புறம் நம்ம கடைசியாக நம்ம அப்படி தூவிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா நம்ம வந்து எல்லாமே தேங்காய், வேர்க்கடலை இதெல்லாம் கொஞ்சம் நல்லா மசாலாவில் நம்மளுக்கு மிக்ஸ் ஆகிற வரை இது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம சோறு கூட சாம்பார் சாதத்து கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் இந்த கொத்தவரங்காய் வந்து நம்மளுக்கு பேக் பெயினுக்கெலாம் நல்லதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.